அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். ஞானஒளி யூடியூப் சேனல் சார்பாக இனிய குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் உள்ள துளாராசி அன்பர்கள் இந்த வருஷம் பார்த்து பக்குவமாக சூதானமாக நடந்து கொள்ளுங்கள். சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா அவ பெயர் கெட்ட பெயராக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். சனி, ராகு, கேது, குரு இந்த 4 வருடங்களை வைத்து கோச்சாரத்தில் பொது பலனாக துளாராசி அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழோட பலன்கள் காண்போம். ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. 2024 வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முதல் 2025 வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரை ஓராண்டு காலம் 12 மாத கால பலன்கள் காண்போம். முக்கியமாக பொதுவாக கோச்சாரத்தில் ஒரு ராசிக்கு குரு பலன் இருக்கும்போது அந்த வருடம் மிக மிக சிறப்பு. எந்த வழியில் எப்படி போனாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த வழியில் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை துளாராசி என்பதற்கு குரு பலன் உண்டு. அதன் பிறகு அஷ்டமத்திற்கு குருபகவான் செல்கிறார். 8ஆம் வீட்டிற்கு குருபகவான் செல்லும் பொழுது சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலை கூட ஏற்பட்டுவிடும். அதனால் தகாத நண்பர்களை கழட்டி விடுவது நல்லது. உங்களுக்கு உதவாத நண்பர்களிடமிருந்து நீங்கள் விலகுவது நல்லது. யாருக்கும் நீங்கள் அறிவுரை புத்திமதி சொல்லாமல் இருப்பது நல்லது. 6ஆம் வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே ராகு பகவான் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். இந்த குரோதி வருடம் முழுவதும் சத்ரு பயம் இல்லை. கடன், நோய், வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். 3 6க்கும் உடைய மறைவுஸ்தானாதிபதி இன்னொரு மறைவுஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். விபரீத ராஜயோகம். கொடுத்த இடத்தில் வராதுன்னு நினச்ச பணம் வரும். விபத்துகளால் வர வேண்டிய பணம் வரும். இன்சூரன்ஸ் பணம் வரும். மறைமுக தொடர்புகள் துளாராசி என்பவர்களுக்கு தேடி வரும். ஆறுக்குடையவர் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது என்றோ ஒரு நாள் செய்த சின்ன சின்ன தப்பு கூட இன்று போதாகாரமாக வெடிக்கக்கூடிய நிலை கூட ஏற்படும். எட்டாம் இடம் என்பது மறைவுஸ்தானம். சுபகிரக மறைவுஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது போகாத இடத்திற்கு போனேன்னு பேர் வந்துடும். செய்யாத தப்பு செஞ்சேன்னு பேர் வந்துடும். சொல்லாத சொல் நீ தான் சொன்ன அப்படின்னு உங்கள் மேலே சொல்லிடுவாங்க. அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாதீர்கள். துளாராசி அன்பர்கள் வருமான வரி கட்ட வேண்டியது இருந்தால் வருமான வரி கட்டிவிடுங்கள். அரசு கோபதாபங்களுக்கு ஆளாகி விடாதீர்கள். ஏன்னா கிரகங்கள் பொல்லாப்பாக இருக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடம் முழுவதும் துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் பூர்வ புண்ணிய பலம் உண்டு. பக்கத்து காடு, பக்கத்து நிலம், பக்கத்து வீடு அவர்களிடம் பொல்லாப்பு அவச்சொல் இல்லாமல் துளாராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ அருள் உண்டு. ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன் அப்படின்னு அதிக உரிமை எடுத்து அதட்டாதீர்கள். உங்கள்கிட்ட பயந்துக்கிட்டு பிள்ளை தவறான முடிவுக்கு செல்லலாம். துளாராசி என்பர்கள் ஒரு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பல வருடமாக இழுத்து கொண்டிருந்த சட்ட சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது இந்த குரோதி வருடம் முழுவதும் அஜீரண கோளாறு, வயிறு சார்ந்த பிரச்சனை, கால் பாதம், மூட்டு வலி இந்த மாதிரி உடல் உபாதைகளும் சிறு சிறு நோய் தொற்றுகளும் துளாராசி என்பவர்களுக்கு வரலாம். நீண்ட தூர பயணம், வெளியூர் வெளியிடம் நீண்ட தூர பயணம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. காசி ராமேஸ்வரம், பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை இப்படி நீண்ட தூர யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பும் துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. அஷ்டமத்திலே குரு அமர்ந்து விரயத்தை பாரி செய்கிறார். விரயத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். இதுவரை ஒரு குழப்பமான மனநிலை. 12வது வீட்டிலே கேது அமர்ந்து விரய செலவுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். குருபகான் பார்வையில் கேது அமர்ந்திருக்கும் பொழுது நீண்ட தூர யாத்திரை உங்களுக்கு பயனளிக்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்பும் துளாராசி என்பதற்கு கிடைக்கும். குருபகான் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த 3 நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்வார். முதல் 4 மாத காலம் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பாதகமாக வரும். அதனால் அரசு காரியங்கள் மூலம் நீங்கள் கவனமாக இருக்கணும். வருமான வரி செலுத்த வேண்டியது இருந்தால் செலுத்திடணும். அரசு வழியில் ஏதும் சிக்கல் பிரச்சனை இல்லாமல் துலா ராசி என்பவர்கள் இந்த குரோதி வருடம் பார்த்து கொள்வது நல்லது. முதல் 4 மாத காலம் அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டு தண்டனை பெறக்கூடிய நிலையும் துளாராசி என்பவர்களுக்கு காட்டுகிறது. இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி குரு 2 கிரகங்கள் குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தை பரி செய்யும்போது துளாராசி என்பவருடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. உங்கள் தகுதிக்கு மீறி கடன் வாங்காதீர்கள். பெருங்கடங்காரனாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்துவிடும். எதுவும் ஒரு அளவோடு இருக்கணும். குரு சனி 2 கிரகங்கள் 2ஆம் இடத்தை பாரி செய்யும்போது யாரை பற்றியும் மற்றவர்களை பற்றி நீங்கள் பேசாமல் இருப்பது துளாராசி என்பதற்கு இந்த ஆண்டு சிறப்பு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 4ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. ஒரு சிலர் வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் வாங்கலாம். முதல் 4 மாத காலம் தவிர்த்து அதன் பிறகு வீடு கட்டுவது, வண்டி வாகனங்கள் வாங்குவதை வாங்கிக் கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் போகும்போது வேகமாக போகாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக பார்த்து பக்குவமாக போயிட்டு வீடு வந்து சேருங்க. ஏன்னா கோச்சாரத்தில் கிரக பலம் துளாராசி என்பதற்கு கொடுப்பவனே எட்டில் மறைகிறார். தைரியமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத ஒரு நிலையாக இருக்கிறது. ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது தைரியமாக இந்த ஒரு முடிவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு பொல்லாப்பாக போயிடும். சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை கூட வந்துடும். துளாராசி என்பர்கள் மற்றவர்களை அறிந்து புரிந்து பழக வேண்டும். தனியாக தொழில் செய்யணும், அப்பாவை விட்டுட்டு பிரிஞ்சு பூர்வீகத்தை விட்டு போய் தனியாக ஒரு கடை வைக்கணும், தொழில் செய்யணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் முதல் 4 மாத காலம் கடந்த பிறகு செப்டம்பர் மாதத்திற்கு மேல் நீங்கள் குடும்ப நபர்களுடைய ஆதரவுடன் தொழில் தொடங்கலாம். முதல் 4 மாத காலம் துளாராசி என்பதற்கு நேரம் சற்று சாதகம் இல்லாமல் இருக்கிறது. எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக முன் ஏற்பாடுடன் துளாராசி என்பர்கள் செல்ல வேண்டும். கோச்சாரத்திலே சனி ராகு கேது இந்த 4 கிரகங்கள் இந்த வருடத்தை பொறுத்தவரை பலமான 3க்கும் 6க்கும் உடையவர் தனக்காரகன் 8ஆம் வீட்டில் மறைகிறார். 5ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவர் குருபகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். முதல் 4 மாத காலம் அரசு வழியில் சாதகமில்லாமல் இருக்கிறது. அதன் பிறகு சாதகமான பலன் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நம்முடைய சேனலில் கந்தாய பலன் பதிவிட்டுள்ளேன். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். ஒரு ராசிக்கு ஒரு நட்சத்திரத்திற்கு அந்த வருடம் கந்தாய பலன் இருந்துச்சுன்னா துணிந்து எந்த காரியத்தையும் செய்யலாம். கந்தாய பலன் இல்லைன்னா முக்கந்தாயமாக ஏதாவது 1% இருக்கணும். கந்தாய பலன் இல்லைன்னா எந்த ஒரு முடிவும் துணிவாக செஞ்சிங்கன்னா இருக்கின்ற காசு விரயமாயிரும். அவர் கூட இருக்கக்கூடிய நண்பரை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. துளாராசி அன்பர்கள் இந்த வருடம் முன்னெச்சரிக்கையாக செல்லக்கூடிய வருடமாக இருக்கிறது. எதிலும் கவனம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.